ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது வந்த பரபரப்பான ஒரு பிரேக்கிங் நியூஸ்ன்னு பார்த்தா, இதுவரையும் வந்து தாக்குதலை பத்தி பேசிட்டு இருந்தாங்க, தயாரிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப முதல் முறையாக அமெரிக்காவுடைய ஒரு தளத்தின் மீது கடுமையான தாக்குதலை பண்ணியிருக்காங்க. இதை வந்து அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் இப்ப கடுமையான மீட்டிங் ஒண்ணு அமெரிக்கால போய் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன தாக்குதல், யார் பண்ணா, என்ன முடிவெடுத்திருக்காங்க அமெரிக்கா அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதே போல மேற்கு கரையிலையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ராணுவத்தை உள்ள நுழைச்சு பெரிய ஆபரேஷன் இப்ப வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அங்கிருந்தும் ஒரு வீடியோ வெளியே வந்துட்டு இருக்கு. கடும் துப்பாக்கி சூடெல்லாம் போயிருக்கு. அங்க என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். இன்னும் காசாவுக்குள்ளேயும் வெளியும் சில முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே பார்த்தா, இப்ப கடந்த 24 மணி நேரத்துல முக்கியமா நடந்த ஒரு ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தா, ஒன்னு ரஷ்யாவுடைய செக்யூரிட்டி கவுன்சில் இருந்து ஈரானுக்கு போனாங்க. போயிட்டு அவங்க இப்ப ரிட்டர்ன் வந்து ரஷ்யாவுக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி அமெரிக்கா தரப்புல இருந்து என்ன பண்ணிருந்தாங்க, இஸ்ரேலுக்கு போயிருந்தாங்க. அவங்களும் இப்போது ரிட்டர்ன் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. இந்த இரண்டு விஷயமுமே ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டே இருக்குது. அதுல ரொம்ப முக்கியமாக வந்து பார்வையை ஈர்த்திருக்கக்கூடியதுன்னு வந்து பார்த்தா அது ரஷ்யாவுடைய விஷயம்தான். அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கறதான் ரொம்பவே டவுட். ஆரம்பத்துல இருந்து 10 மாசமாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவி செய்து கொண்டுதான் இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் அவங்க பண்ணுவாங்க, இதுக்கு முன்னாடி உக்ரைன் விஷயத்துல இப்படி பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அமெரிக்காவை பத்தி தெரிஞ்சதுதான் இஸ்ரேல் விஷயத்துல. ஆனா ரஷ்யா வந்து ஈரான் விஷயத்துல என்ன பண்றாங்கிறது வந்து ரொம்பவே கேள்விகளை எழுப்பி இருக்குது. மத்திய கிழக்குலயே வந்து பார்த்தா அவங்க வந்துட்டு போனதா பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து ரஷ்யாவுடைய டைம், ஈரானுக்கு வந்து தங்களுடைய நட்பை காட்டக்கூடிய நேரமா இருக்கு. ஏன்னா ஈரான் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் போர் வந்தபோது ரஷ்யாவுக்கு தேவையான ஆயுதங்களை எல்லாம் கொடுத்து உக்ரைன் விஷயத்துல வந்து ஹெல்ப் பண்ணதே வந்து ஈரான் தான். அப்படி இருக்கும்போது இந்த போர் வந்து 2-3 வருஷமாக ரஷ்யா உக்ரைன் போர் போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில இப்ப அவங்களுடைய டேர்ன் வந்திருக்குது. ஈரான் வந்து பார்த்தா இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவங்க வந்து தயாராகிட்டு இருக்காங்க, ஆயுதம் வச்சிருக்காங்க, அடிக்க போறாங்க, எல்லாம் ஓகே தான். ஆனா அடிக்கும் போது இஸ்ரேலோட மட்டுமா மோதுறாங்க? கிடையாது. பக்கத்தால யார் இருக்கா, கூட யார் இருக்கா, எல்லாத்துக்கும் முந்தி அடிச்சுட்டு வந்து அமெரிக்கா உட்கார்ந்துருக்கு. அது எல்லாத்துக்கும் மேல இந்த பஹ்ரைனு ஜோர்டான்லாம் வந்து காலை வர்றதுக்குன்னே வந்து காத்திருக்கிறாங்க. அப்ப இவங்களையெல்லாம் எதிர்த்து போராடணும்னா கண்டிப்பா வந்து ரஷ்யா மாதிரியான ஒரு நாட்டுடைய ஹெல்ப் வேணும். அவங்க தொடர்ந்து வந்து ஈரான் அதை வலியுறுத்துறாங்க, நீங்க வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்ட்டு. ரஷ்யாவும் நாங்க உங்க கூட இருக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க வாங்கின ஹெல்ப் எல்லாத்தையும் திரும்ப செய்யறதுக்கான ஒரு சான்ஸா வந்து ரஷ்யா எடுத்துக்கிட்டாங்க. இப்ப எல்லாரும் இதை கவனிச்சுட்டு இருந்த நேரத்துல அப்படியே அசந்தாப்புல ஒரு தாக்குதலையும் பண்ணிட்டாங்க. ஈராக்ல இருக்கக்கூடிய ஐனல் அசத் பேஸ் இருக்குல்ல அமெரிக்காவுடையது, அதுலதான் இந்த தாக்குதல் நடந்திருக்குது. அது வந்து பார்க்கும்போது ஈராக்ல வந்து சுத்தி இருக்கக்கூடிய மத்திய கிழக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கலெக்ட் பண்றதுக்கு, கொஞ்சம் வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்காக வந்து அவங்க அந்த இடத்துல தளத்தை வச்சிருக்காங்க. அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு நம்ம ரேஞ்சுக்குள்ள எல்லாமே இருக்கணும்னா நம்ம அங்கங்க போய் நடுவுல என்ன பண்ணிடணும், போய் டேரா போட்டுறணும். அப்படி டேரா போட்டாதான் நம்ம என்ன பண்ண முடியும், அங்கிருந்தெல்லாம் வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பேஸ் அங்க இருக்குது. அந்த பேஸ்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னைக்கு ஒரு ஏர் ஸ்ட்ரைக் நடந்திருக்கு. நடந்தது மட்டும் இல்லாம அதை வந்து ஈரானுடைய பேக்கப் குரூப்ஸ் அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, நாங்க தான் இதை செஞ்சிருக்கோம், இனி நாங்க இதை செய்வோம்னு சொல்லிட்டு பொறுப்பேற்றிருக்காங்க. இதுவரையும் வந்து தாக்குதல் நடக்க போது போர் செய்ய போறாங்கன்னு தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பார்த்தா அமெரிக்காவுடைய பேஸ்லயே அடிச்சிருக்காங்க. முதல்ல இஸ்ரேல கூட அடிக்கல. ஏன்னா அமெரிக்கா அந்த பேஸை வச்சுட்டு தான் என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்காக ஹெல்ப் பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்கு ஏவுகணை வரக்கூடிய ரூட்டாக இருக்கு. ஏன்னா எந்த பக்கமா வரணும்னா ஒன்னா ஜோர்டான் வழியா வரணும், இல்ல ஈராக் வழியா தான் வரணும், ஈராக் சிரியா வழியாக வரணும். அப்படி இருக்கும்போது அங்கெல்லாம் போய் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பேஸ்ல எல்லாத்துலயுமே ஆயுதங்களை கொண்டு வந்து அமெரிக்கா இறக்கிட்டு பத்தாவதுக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த பேஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களாமா. ரன்வே எல்லாம் போட்டு அங்கிருந்து வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா போர் விமானங்கள் மூலமாக இஸ்ரேலுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணும், அங்கிருந்து வந்து நம்ம என்ன பண்ணிடணும், தடுத்துடணும். முதல்ல இஸ்ரேலுக்குள்ள அது போகக்கூடாது, இங்கேயே ஒரு 60-70% என்ன பண்ணிடலாம், தடுத்தரலாம்லாம் வந்து முடிவு பண்ணிட்டு தான் அவங்க அந்த ஏர் பேஸ்ல எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நிறைய வேலைகளை இந்த 2-3 நாள்ல செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப அந்த ஏர் பேஸ்க்கே அடிச்சிருக்காங்கன்னா இனி வரக்கூடிய நாள்ல முதல்ல அமெரிக்காவுடைய ஏர் பேஸ் அடிச்சாதான் இஸ்ரேலுக்கு போய் சேரும் ஏவுகணை அப்படிங்கிறத அவங்க கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அந்த வேலையை தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதை இந்த நேரத்துல அமெரிக்கா எதிர்பார்த்துச்சானா எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்க்காதனால இது அவங்களுக்கு ஒரு ஷாக்குன்னு தான் சொல்லணும். சரி என்னதான் ஆச்சாங்க அடிச்சாங்கல்ல அப்படின்னு சொன்னா அமெரிக்கா தரப்புல இருந்து ஒரு செய்தி சொல்றாங்க, 5 பேர் வந்து சிவியரா இன்ஜூர் ஆயிருக்காங்க, அதாவது படுகாயம் அடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இறந்தாங்களா இன்னும் நிறைய பேர் இருக்காங்களா அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா 5 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு சொல்றதே அந்த இடத்துல ஒரு பெரிய அடியை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதா அர்த்தம். எப்பவுமே ஜியோனிஸும் உண்மையை முழுசா சொல்ல மாட்டாங்க. அப்ப அங்கிருந்து அப்படி ஒரு தகவல் வருது. முடிஞ்ச கையோட என்ன பண்றாங்கன்னா அமெரிக்கால மீட்டிங்க போடுறாங்க. நேத்தெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இஸ்ரேல்ல மீட்டிங்க போடுறாங்க, நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது எப்படி தப்பிச்சு ஓடலாம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தவங்க இப்ப ஃபர்ஸ்ட் அமெரிக்காவை அடிச்சிடணும். அமெரிக்கால இப்ப மீட்டிங்கை போட்டாங்க. அமெரிக்காவுடைய ஒயிட் ஹவுஸ்ல பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட், இன்னும் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான மினிஸ்டர்ஸ் சொல்லிட்டு எல்லாருமே கலந்து பேசிட்டு இருக்காங்க. நாம என்ன பண்ணலாம்னா நம்மளுடைய தூதரகத்துக்கெல்லாம் ஹை அலர்ட் கொடுத்துடலாம். அதே மாதிரி நம்மளுடைய ஏர் பேஸ்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணிடலாம், இன்னும் வந்து சேஃப்டியை வந்து செக்யூரிட்டி டைட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதுலயும் இவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா பக்தாதுல இருக்கக்கூடிய அந்த தூதரகத்துக்கு தாக்குதல் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அங்க வந்து 3 அடுக்கு பாதுகாப்பு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த தூதரகம் மட்டும் கிடையாது, எல்லா பக்கமுமே அமெரிக்கா தூதரகத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப டைட் செக்யூரிட்டியில தான் வச்சுட்டு இருக்காங்க. ஏர்பேஸையும் அப்படிதான் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா ஒரு தாக்குதல் வந்தனும் என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும், இனி நம்மளே அவங்க அடிச்சிடக்கூடாது, இன்னும் போரே ஆரம்பிக்காம நாம அடி வாங்கிட்டு இருந்தோம்னா எப்படி இஸ்ரேலை வந்து நம்ம காப்பாத்துறது, இந்த தடவை நம்ம இஸ்ரேலை விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் இஸ்ரேலை மறந்துடணும், அதுவே வந்து நம்மளை நம்பிதான் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப அமெரிக்கா தங்களையும் தற்காத்து கொண்டு இஸ்ரேலையும் தற்காத்துக் கொள்வதற்காக இப்போ ஒரு மீட்டிங்கை போட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்தா அது ஒரு சோம்பேறி ராணுவம். நாங்க ஒரு பங்கரை கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு முந்தானியத்துல இருந்தே அந்த ஒரு செய்தி வந்துட்டே இருந்துச்சு. ரஃபால நாங்க இத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு பெரிய பங்கரை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், அது வந்து பார்த்தா இருக்கிறதுலே ரொம்ப மேஜரா மெயினா எல்லா ஆக்ஷனையும் எடுக்கக்கூடிய பங்கரு, அதை வச்சுதான் வந்து ரஃபாவிலேயே எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதை மட்டும் அழிச்சிட்டோம்னா அங்கிருந்து எஜிப்டுக்கு போக முடியாது, எஜிப்ட்ல இருந்து அங்க வர முடியாது, அப்படி பண்ண முடியாது இப்படி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பில்டப்பு பீலாலாம் நிறைய கொடுத்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணாங்க. அந்த வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஆய்வாளர்களே என்ன சொன்னாங்கன்னா, இதை பார்த்தா பங்கர் மாதிரி தெரியலையே, பழைய பாலனைச்ச பங்களா மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் இஸ்ரேல் தரப்புல இருந்தே வந்து ஒரு கேள்வி எழுப்புனாங்க. இந்த நேரத்துல வந்து தானே இருக்கு, நம்ம போய் எஜிப்டை கேட்போம்னு சொல்லிட்டு எஜிப்ட கேட்டா எஜிப்ட் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு அப்படி ஒண்ணும் தெரியலையே, இந்த வீடியோ பார்த்தா கூட ஏதோ பழைய வீடியோ எடுத்து போட்ட மாதிரி தெரியுதேன்னு சொல்லிட்டு எஜிப்ட் வந்து எங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் விட்டுட்டாங்க. என்ன எஜிப்டே எப்படி சொல்லிட்டாங்க, ஏன்னா அவங்களுடைய பார்டர்ல இருக்க அவங்களே இப்படி ஒரு பங்கர் இருக்கிற மாதிரியே தெரியலையே, இவங்க எங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்ட்டாங்கன்னு பார்க்கும்போது அல் ஜசீரா இன்னைக்கு அந்த நியூஸை எப்படி போட்டிருக்காங்கன்னா, இந்த பங்கர் 10 வருஷத்துக்கு முன்னாடி வர்த்தக பாதையாக பயன்பட்டு இருந்துச்சு. அப்ப எஜிப்ட் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்க. காசால இருந்து யாரும் வரக்கூடாது, பங்கர்லாம் நாங்க அழிக்கிறோம் பிடிக்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய வேலை பண்ணாங்க. தண்ணீர்லாம் விட்டாங்க உள்ளக்குள்ள, கடல் தண்ணீர்லாம். அந்த சமயத்துல வந்து பார்த்தா அந்த இடத்துல எல்லாம் இருந்த பங்கர் எல்லாம் கைவிட்டாங்க. அது வர்த்தகத்துக்காக பயன்படுத்தின பங்கர் தான். இப்ப வந்து யூஸ் பண்ணக்கூடிய பங்கரும் கிடையாது, அது போராளிகளுடைய பங்கரும் கிடையாது. இது வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க போட்டிருக்கோம், எங்க சேனல்லேயே வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அல் ஜசீரா விட்டுருக்காங்க. அந்த நிலைமையில கூட அவங்க சொன்ன பொய்யை நிரூபிக்கிற மாதிரி அந்த பங்கரை நாங்க கண்டுபிடிச்சோம்ல, இன்னைக்கு அதை நாங்க பாம்பு வச்சு பிளாஸ்ட் பண்றோம்னு சொல்லிட்டு அதை பிளாஸ்ட் பண்ணி இன்னைக்கு வீடியோ போட்டிருக்காங்க. ஒரு தேவையில்லாத ஆணையை புடுங்கி வீசியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவங்க கண்டுபிடிச்ச பங்கரை முதல்ல பங்கர்னே ஒத்துக்கல, அதுக்கப்புறம் வந்து அது யூஸ்லேயே இல்லை, அதுவே வந்து வர்த்தகத்துக்கானதுன்னு சொல்லிட்டாங்க. அதை போய் அதுக்கப்புறம் பாம்பு வச்சு தகர்த்திருக்காங்க. வர வர ரொம்ப சோம்பேறி ஆயிட்டாங்க. எப்ப போய் இஸ்மாயில் ஹனியா அவர்களை கொண்டுட்டு வந்தாங்களோ தலைவர்களை எல்லாம் கொல்றனால என்ன ஆயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் நம்ம எதை சொன்னாலும் நம்புவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு காட்டுற மாதிரியே வந்து செய்யறாங்க. இவங்க பங்கர் அழிக்காட்டினா கூட பரவாயில்ல, கடைசிக்கு ஏவுகணை தாக்குதலாம் நிறுத்திட்டாங்களான்னு பார்த்தா இன்னைக்கு ஹமாஸ் 2 வீடியோ விட்டுருக்காங்க. ஒரு வீடியோல என்ன காட்டுறாங்கன்னா, அப்படியே பங்கர்ல இருந்து வெளியே வராங்க. பங்கர்னா பெருசாலாம் ஒண்ணுமே தெரியல, வெறும் மணல் மேடா இருக்கு. அந்த இடத்துல ஒரு குழி இருந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்கு. வேற எந்த ஒரு விஷயமே தெரியல. அவங்க கரெக்டா அந்த இடத்துல இருந்து எட்டி பாக்குறாங்க. எட்டி பார்த்தா 10 அடியில வந்து மெர்கவா டேங்க் நிக்குது. ரொம்ப தூரம் எல்லாம் இல்ல. அவங்க பங்கரை தேடி எங்கெங்கயோ போறாங்க. அவங்க மெர்கவா டேங்க்ல இருந்து நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. அங்க வந்து வாகனத்தை நிறுத்தி வச்சுட்டு அவங்க தேடிட்டு இருக்காங்க. அதை வந்து சூட் பண்றாங்க. மெர்கவா டேங்குகள் வந்து அங்க வெடிக்குது. உள்ள இருந்த ஆள்களும் சேர்ந்து இறக்குறாங்க. இதை வந்து வீடியோவா வெளியிட்டு இருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது பக்கத்தால இருக்கிறத கூட இவங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு. அது இல்லாம ஏவுகணை தாக்குதலை நாங்க எப்பயோ நிறுத்திட்டோம் அப்படின்லாம் சொன்னாங்க. இஸ்ரேலுக்கு இன்னி வந்து காசால இருந்து ஒரு ஏவுகணை கூட வரக்கூடாது, அதுதான் எங்களுடைய முதல் இலக்கு அப்படின்லாம் சொல்லி 100 நாள் ஆச்சு. ஆனா இன்னைக்கு கூட வந்து பார்க்கும்போது ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ரஃபாவுடைய பகுதியிலிருந்து அப்படியே பக்கத்தால இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பகுதிக்கு 15 ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை அவங்களே வெளியிட்டிருக்காங்க ஹமாஸ் தரப்புல இருந்து. இத்தனை நாளா வந்து போர் செஞ்சுட்டு இருக்காங்க, தரைவழி தாக்குதலுக்கு போயிருக்காங்க, அங்கதான் ஆள் இருக்காங்க, ரஃபாவை சுத்தி வளைச்சிட்டோம், என்னென்னமோ சொல்றாங்க, எல்லாமே கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டேங்கிறாங்க. ஆனா இவங்க எங்கிருந்து வராங்க, எங்க வச்சு தாக்குதல் பண்றாங்க? தாக்குதலை கண்டிப்பா வெளியே வச்சுதான் பண்ணணும். அப்ப எந்த இடத்துல இருந்து அந்த தாக்குதல் வருதுன்னு இதுவரையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. இதுல எங்கிருந்து போய் இவங்க பங்கரை கண்டுபிடிக்கிறது? இது மட்டும் இல்ல, இன்னைக்கு இன்னொரு கேவலமான காரியத்தையும் தான் பண்ணி வச்சிருக்காங்க. கான்யூனிஸ் பகுதியில என்ன பண்ணிருக்காங்கன்னா, 84 இறந்து போன சடலங்களை கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்காங்க. இவங்கள யாருன்னு பார்த்தா காசாவில இறந்து போன அப்பாவி மக்கள். எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலு முகாம்குள்ள போனாங்கன்னா தாக்குதல் செஞ்சுட்டு அங்க இருக்கக்கூடிய இறந்து போனவங்களை எடுத்துட்டு போயிருவாங்க. எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேல்ல வச்சு என்ன வந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இவங்க நம்மளுடைய பிணை கைதிகளா இல்லையான்னு நாங்க கண்டுபிடிக்கிறோம்பாங்க. பிணை கைதிகளா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்தாவே தெரிஞ்சிடும். அதை வந்து இங்கிருந்து அவ்வளவு தூரம் எடுத்துட்டு போக தேவையில்ல. ஆனா அங்கிருந்து எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இல்ல இது எங்க பிணை கைதிகள் இல்லைன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து ஒப்படைச்சிருவாங்க. ஆனா ஒப்படைச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாம் இருக்காது. இது ஒரு திருட்டு ராணுவம். பார்க்க போனா இஸ்ரேல் ராணுவத்துக்கு சம்பளம் அப்படிங்கிறதே காசால செத்து போனவங்களுடைய உடல் உறுப்புகளை திருடி தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்களான்னு தெரியல. இதோட பல தடவை வந்து பாலஸ்தீனத்துடைய அத்தாரிட்டியில இருந்தும் அங்க இருக்கக்கூடிய ரெட் கிராஸ்ல இருந்தும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, ஐநாலையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. எல்லாமே பண்ணதுக்கு அப்புறம் ஒரு தடவை என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறோம், இது நாங்க சொல்லி அவங்க செஞ்சது கிடையாது, இஸ்ரேல் ராணுவத்துல சிலர் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரி வந்து உடல் உறுப்புகளை திருடி வந்து வித்துட்டாங்க, அது வந்து நாங்க வந்து கண்டுபிடிச்சிட்டோம், இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நாங்க செக் பண்ணி பார்த்தோம், அது உண்மைதான், நாங்க வந்து அவங்க ரெண்டு பேர்த்த டிஸ்மிஸ் பண்றோம் நாங்க. ஆனா பார்த்தா அதுக்கப்புறமும் இந்த மாதிரிதான் வந்து நடந்து கொண்டே இருக்குது. இதெல்லாம் வந்து இஸ்ரேல் ராணுவத்துடைய கமாண்ட். அவங்க அங்க உள்ள போய் ஒண்ணுமே செய்யறதில்ல. நகையெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க, பேங்க் வந்து லாக்கர் உடைச்சு அங்கிருந்து காசெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு பொதுவா நிலநடுக்கம் வந்தா கூட அந்த வீட்டுல இருக்கக்கூடிய நகைகள் அதெல்லாம் காசெல்லாம் அங்கேதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது போர் வந்து எல்லாரும் விட்டுட்டு போயிருக்காங்கன்னா அங்க இருந்த எல்லாமே வந்து பார்த்தா இவங்க தான் சூறையாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சூறையாடினதுன்னு பார்த்தாம இறந்து போன உடல்கள்ல கூட வந்து உறுப்புகளை திருடி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு வரையும் திருடி இருக்காங்க. இந்த திருட்டு கும்பலை பத்தி என்ன சொல்றதுனே தெரியல. கடைசியா நம்ம வெஸ்ட் பேங்க்ல ஒரு முக்கியமான விஷயம் நடந்து கொண்டிருக்கு, அதை பாத்திரலாம். நெப்லஸ் பகுதியில வந்து பார்த்தா 6 மணி நேரத்துக்கு மேல துப்பாக்கி சூடு வந்து போயிருக்குது. அங்கேயும் வந்து என்ன இருக்காங்கன்னா அல் அக்ஸா படை, அல் குத்தூஸ் படை, அல் கசாம் படை, நெப்லஸ் பெட்டாலியன்னு சொல்லி 4 படைகளுமே அவர்களை எதிர்த்து 6 மணி நேரம் நேருக்கு நேர் துப்பாக்கி சூடுல ஈடுபட்டிருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா வந்து ஏவுகணை தாக்குதல் வேற, மறைந்திருந்து தாக்குறதெல்லாம் வேற. ஆனா நேருக்கு நேர் துப்பாக்கி சூடுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். அதுல வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் தரப்புல அதிகமானவர்கள் வந்து இறந்திருக்காங்க வெஸ்ட் பேங்க்லன்னு சொல்லிட்டு தகவலானது வெளியாயிட்டு இருக்கு. நாங்க ஒரு பெரிய இழப்பை அவர்களுக்கு தந்திருக்கோம்னு சொல்லிட்டு வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய போராளிகளும் வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். அமெரிக்கா இன்னைக்கு முதல் அடியை வாங்கியிருக்காங்க. வாங்கினதுல இருந்து வந்து பார்த்தா அவங்களுக்கு போருடைய சூழல் வந்து இப்ப புரிஞ்சிருக்கும். அப்ப முதல் அடி நமக்கு தானா அப்படிங்கக்கூடிய நிலைமையில இதுவரையும் பரபரப்பா மட்டுமே இருந்துட்டு இருந்துச்சு. இப்போது தாக்குதலுக்கான முதல் கட்டத்தையே நெருங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இனி என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத அப்டேட் செய்திகளை உடனுக்குடனே நம்ம வந்து பதிவிடுறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.